ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பொங்கல் பரிசு வழங்கினார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தொகுதி பார்வையாளர் பெருநற்கிள்ளி கண்டனம். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணலூர்பேட்டை பேரூராட்சி மற்றும் திருக்கோவிலூர் ஒன்றியத்தில் உள்ள தொகுதி மக்களுக்கு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோளுக்கு ஏற்ப பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் ஏவவேலு அவர்களின் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தொகுதியில் உள்ள சுமார் 80,000 ஏழை எளிய குடும்பத்தினருக்கு தனது சொந்த முயற்சியில் பொங்கல் பரிசு வழங்கும் விழாவினை மணலூர்பேட்டையில் துவங்கினார்.
விவசாய மக்களின் சார்பாக விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக நாளாக கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்பான திருநாள். அந்த திருநாளை மணலூர்பேட்டையில் தொடங்குவது என்பது மிக சிறப்பான ஒன்று. நான் எதை செய்தாலும் எந்த பணியை தொடங்கினாலும் மணலூர்பேட்டையிலிருந்து தொடங்கப்பட்டால் அந்த நிகழ்வு வெற்றி பெறும் என்பது வரலாறு. அந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் இந்த பொங்கல் திருவிழாவையும் மணலூர்பேட்டையில் தொடங்கி வைத்திருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற தொகுதி பொறுப்பாளர் போற்றுதலுக்குரிய அண்ணன் பெருநற்கிள்ளி மற்றும் நகர கழகத்தின் செயலாளர், பேரூராட்சி மன்ற தலைவர், நகர கழக நிர்வாகிகள், வார்டு கவுன்சிலர்கள், வார்டு கழக செயலாளர்கள், அனைத்து அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர், அறங்காவலர் குழு தலைவர், கழகத்தின் பல்வேறு பொறுப்பாளர்கள், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் பொங்கல் திருநாள்
கலந்து கொண்ட ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச. பெருநற்கிள்ளி அவர்கள் பொங்கல் பரிசினை வழங்கி பேசுகையில், தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளின் சிறப்பை பற்றியும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தந்தை பெரியாரை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்து கூறியதற்கு கண்டனம் தெரிவித்தும் பேசினார்.
தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் திராவிடத்தின் பிள்ளையுமான இளைஞரணி தலைவர் உதயநிதி அவர்களும் பொறுப்பமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவருடைய விருப்பத்திற்கேற்ப தமிழகத்தில் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதியில் கழகத் தலைவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிற சட்டமன்ற உறுப்பினராக நமது சட்டமன்ற உறுப்பினர் இளவல் வசந்தம் கார்த்திக் அவர்கள் இன்றைக்கு மணலூர்பேட்டையிலே பொங்கல் பரிசு வழங்குகிற நிகழ்ச்சியை துவங்கியிருக்கிறார். அவரை நான் தொகுதி பார்வையாளர் என்கிற முறையில் உளமாற பாராட்டுகிறேன்.
காரணம், இன்றைக்கு மணலூர்பேட்டையில் துவங்குகிற இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து 4 நாட்களுக்கு தன்னுடைய அரிய முயற்சியில் கழக தலைவருடைய விருப்பத்திற்கேற்ப இந்த தொகுதியில் வாழ்கிற 80,000 ஏழை எளிய குடும்பங்களுக்கு தன்னால் இயன்றதை பொங்கல் பண்டிகையை, திராவிடர் பண்டிகையை, தமிழனுடைய மரபு பண்டிகையை, கலாச்சார திருவிழாவை இந்த தொகுதியில் இருக்கிற எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் இந்த விழாவினை இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். இந்த தொகுதியில் 80,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை 4 நாட்களில் வழங்குகிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் அதில் விரல் விட்டு எண்ணுகிற சட்டமன்ற உறுப்பினர் நமது சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். எனவே இந்த பணிக்கெல்லாம் நீங்கள் முத்தாய்ப்பாக திராவிட இயக்கத்தை, திராவிட கலாச்சாரத்தை, தமிழர் பொங்கலை கொண்டாட வேண்டும். நேற்றைய தினம் சீமான் என்கிற ஒரு நாளாந்தர மனிதராக அரசியல் இருக்கக்கூடியவர் நம்மையெல்லாம் உயர்த்தியிருக்கிற பெரியார், தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணாவை, தலைவர் கலைஞரை, இன்றைக்கு இருக்கிற நமது தலைவர் அண்ணன் ஸ்டாலினை, ஒட்டுமொத்த திராவிட தமிழ் சமுதாயத்தை இனப்பகைவர்கள் என்கிற பார்ப்பனிடமிருந்தும் 2000 ஆண்டு கால இனப்பகையிடம் இருந்து ஒரு நூற்றாண்டு காலத்தில் மீட்டு ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லாமல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற சாதியை சமப்படுத்தி வாழ வைத்த தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துகிறான் என்றால் இன்றைக்கு விலை போகிறான் RSS சீமான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு தமிழர் திருநாளை பொங்கல் பண்டிகையை மணலூர் பேட்டையில் துவங்கி ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் இன்புற்று இருப்போம். நமது மாவட்ட செயலாளரின் பண்பை பின்பற்றுவோம். திராவிட மாடல் ஆட்சி தொடர்வதற்கு இந்த பொங்கலில் இருந்து நாம் உறுதியேற்போம் என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளரையும் பாராட்டி பொங்கல் வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். மாவட்ட கழக.